ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு தேவையான அளவு சோறு போட்டுக்கிறேன். சோறு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மெழுக்கு வரட்டி, அது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல். இது கரண்ட் இல்லை, அதனால தான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. முட்டைக்கோஸ் பொரியல் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் கத்திரிக்காய் வறுவல். இது நான் வந்து ஒரு வீடியோவில் பார்ப்பேன், ஒருத்தவங்களோட வீடியோவில் பார்ப்பேன். அடிக்கடி கத்திரிக்காய் வாழைக்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அதை பார்த்து எனக்கு ஆசை வந்துருச்சு. அதான் இன்றைக்கி நானும் பண்ணிட்டேன். அப்புறமா வாழைக்காய் வறுவல் எடுத்தாச்சு. சாரி, வாழைக்காய் இல்லை, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல், முட்டைகோஸ் பொரியல், வெண்டைக்காய். அப்புறம் அந்த சின்ன வெங்காயம் தயிர் போட்டு தாளித்து வச்சுருக்கோம்ல, அது வேறு குழம்பு எதுவும் வேண்டாம். இதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.